தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காலை போர்ட் பிளேயருக்கு மேற்கு தென்மேற்கில் சுமார் நானூற்றி இருபது கிலோமீட்டர், விசாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே தொள்ளாயிரத்து தொண்ணூறு கிலோமீட்டர், சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே தொள்ளாயிரத்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இது இருபத்தி ஆறாம் தேதிக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய மேற்கு மத்திய வங்காள விரிகுடாவில் இருபத்தி ஏழாம் தேதி காலைக்குள் ஒரு சூறாவளி புயலாக மாறும் என இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக தொலைதூரத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளதை குறிக்கும் வகையில் nagapattinam, காரைக்கால், கடலூர், எண்ணூர் உள்ளிட்ட துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. ஏற்கனவே மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதன் காரணமாக nagapattinam, நாகூர், செருதூர், ஆற்காட்டுதுறை உள்ளிட்ட மீன்பிடி துறைமுகங்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள், நாட்டுப்படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.